Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு healthy tips என்னன்னா, இந்த வெயில் காலத்தில் வெள்ளரிக்காய் வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது உடலுக்கு வந்து நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய ஊட்டச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியமான ஒரு காய்கறியாகவும் இது இருக்குது. இதை எடுத்துக்கும் போது நம்ம உடலுக்கு நல்ல பயன்களை கொடுக்கும். வாங்க இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வெள்ளரிக்காயை நம்ம சாப்பிட்றதால நம்ம உடம்புல வந்து பலவிதமான நோய்களை வந்து குணப்படுத்தவும் நோய்கள் வராமல் பாதுகாக்கவும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த வகையில் அது பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து வெள்ளரிக்காயில் இருக்கிற ரசாயனங்களும் நுண்ணுயிர்களும் பார்த்தீங்கன்னா ரத் ரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்த உதவியாக இருக்குது. இது வந்து சுகரை வந்து கம்மி பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டயபெட்டிஸ் பேஷண்ட்களுக்கு இது ஒரு சிறந்த உணவாக கருதப்படுது. அதாவது சாலட் மாதிரி சாப்பிடலாம், மதியத்தில், ஈவினிங்கில் பசி நேரத்தில் சாப்பிடலாம், இல்லைன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களும் இந்த வெள்ளரிக்காயை வந்து தாராளமாக சாப்பிடலாம். இதில் வந்து குறைஞ்ச கொழுப்பு தன்மையும் குறைந்த உப்பு தன்மையும் இருக்கிறதால இது வந்து பிளட் ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வெள்ளரிக்காயில பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்துடைய செயல்பாட்டை வந்து மேம்படுத்த உதவுது. அது மட்டும் இல்லாம சிறுநீரகத்துல இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியேற்றவும் கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தவும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வெள்ளரிக்காயில பார்த்தீங்கன்னா குறைஞ்ச கலோரிஸும் அதிக நுண்ணுயிர்களும் இருக்கு. அதே மாதிரி வெள்ளரிக்காயில அதிக நீர்த்தன்மை இருக்கிறதால வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம உடல்ல இருக்கிற கொழுப்பு தசைகளை எல்லாம் கரைக்கிறதுக்கும் இந்த வெள்ளரிக்காய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா உடலில் உள்ள நச்சுக்களை எல்லாம் நீக்க உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம நம்ம உடல்ல இருக்கிற இன்ஃபெக்ஷன், அது மட்டும் இல்லாம சிறுநீரகத்துல டாக்ஸின்ஸ் போன்றவற்றை எல்லாத்தையும் வெளியேற்றவும் இந்த வெள்ளரிக்காய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த வெள்ளரிக்காயில பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஜாயிண்ட் பெயின், அதுக்கப்புறம் இன்ஃப்ளமேஷன் சொல்லுவாங்களே, இதெல்லாம் வந்து சரி பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. அதாவது நம்மளுக்கு வந்து முதுகு வலி, அதே மாதிரி வந்து முடக்குவாதத்தினால ஏற்படுகிற வலிகள், இதையெல்லாம் வந்து இந்த வெள்ளரிக்காய் வந்து கட்டுப்படுத்துது. அதுல இருந்து குணமாகறதுக்கும் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த வெள்ளரிக்காய் பாத்தீங்கன்னா நம்ம உடல்ல இருக்க நச்சுத்தன்மைகளை வந்து சுத்தப்படுத்த, டீடாக்ஸ் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம கொலஸ்ட்ராலையும் வந்து இது வந்து ரிடக்ட் பண்ணுது. அதாவது கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. கொலஸ்ட்ராலை இது கண்ட்ரோல் பண்றதால இது வந்து இதய நோய்கள் வராமையும் தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வெள்ளரிக்காய் பாத்தீங்கன்னா உணவை வந்து சீக்கிரமா செரிமானம் செய்யறதுக்கு, டைஜஸ்டிவ் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இந்த வெள்ளரிக்காய் பாத்தீங்கன்னா விட்டமின் சி இருக்கிறதால நம்மளை வந்து உடல் வந்து நோயிலிருந்து பாதுகாக்க உதவி பண்ணுது. நம்ம உடலுக்கு வந்து தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கறது, நல்ல இம்யூனி சிஸ்டத்தை பூஸ்ட் பண்றதுக்கு இந்த வெள்ளரிக்காய் வந்து ரொம்ப பயன்படுது.
இந்த வெள்ளரிக்காயை பார்த்தீங்கன்னா நம்ம தினசரி நம்ம உணவுல வந்து சேர்த்து கொள்ளலாம். நம்ம வந்து சேலடாக சாப்பிடலாம், ஸ்நாக்ஸுக்கு பதில் எடுத்துக்கலாம், மதியம் லஞ்சு கூட கொஞ்சம் வெள்ளரிக்காய் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடலாம். இதை வந்து ஜூஸாகவும் போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி நிறைய இதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்துல வந்து இது ரொம்ப ஒரு பயன்பாட்டுக்கு இருக்கிற ஒரு காய்கறியா இருக்கு. ஒரு முக்கியமான காய்கறியா வந்து இதை வந்து நாட்டு மருந்துல பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஸ்கின்னும் ஹேரும் வந்து நல்லா ஹெல்த்தா இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப பயன்படுது. இதில் இருக்க மூலக்கூறுகள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோலும் முடியும் வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு, அதே மாதிரி முடி உதிர்வை வந்து குறைக்கிறதுக்கு, தோல் பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு இது வந்து உதவி பண்ணுது. சில பேருக்குலாம் பிம்பிள்ஸ் அதிகமா இருக்கும், முகப்பருக்கள் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களை இந்த வெள்ளரிக்காயை காலையில டைம்ல சாப்பிட்டுட்டே வாங்க. இந்த வெள்ளரிக்காயில மினரல்ஸ் அதிகமா இருக்கிறதால இது வந்து நம்மளுடைய நரம்பு செயல்பாட்டுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு. இந்த வெள்ளரிக்காயில இத்தனை நன்மைகள் இருந்தாலும் இதை வந்து சில பேர் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதுல பாத்தீங்கன்னா ஹைப்போகிளைசிமியா இருக்கவங்க, அதாவது ரத்த சர்க்கரையுடைய அளவு வந்து குறைவா இருக்கும்ல, அவங்க வந்து இதை எடுத்துக்கிறது வேண்டாம். ஏன்னா இதுல ஏற்கனவே வந்து ரத்த சர்க்கரையுடைய அளவு குறைவா இருக்கும். இன்னும் இதை சாப்பிடும்போது சர்க்கரையுடைய அளவு வந்து இன்னும் குறைய வாய்ப்பு இருக்கு. அதனால நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இதை கொடுக்க வேண்டாம். அவங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வெள்ளரிக்காய் வந்து ரொம்ப குளிர்ச்சி தன்மை அதிகமாக இருக்கும். ஏன்னா இதுல நீர் தன்மை அதிகமாக இருக்கிறதால குளிர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி வந்து கோல்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அந்த சைனஸ் ப்ராப்ளம் போன்று இருக்கவங்கெல்லாம் வந்து இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா குறைஞ்ச அளவுல எடுத்துக்கலாம். அதிகமான வெயில் காலத்துல குறைஞ்ச அளவு எடுத்துக்கலாம், அதிகமான அளவு சாப்பிட வேண்டாம். வெள்ளரிக்காயை நீங்க சாப்பிடாம தவிர்க்கிறீங்கன்னா நீங்க உங்க டாக்டர் ஒரு ஆலோசனை பண்ணிட்டு உங்களுடைய நோயினுடைய தன்மையை பொறுத்து அதை சாப்பிடலாமா வேண்டாமான்னு ஒரு கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிடுங்க. இப்போ நம்ம இந்த வெள்ளரிக்காவை எப்படியெல்லாம் ஆரோக்கியமான முறையில சாப்பிடலான்னு பார்க்கலாம். இதுல வந்து நிறைய ஆரோக்கியமான நன்மைகள், ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்கு. இதை நம்ம ஆரோக்கியமான ஒரு முறையில எடுத்துக்கும் போது நம்ம உடலுக்கு தேவையான நல்ல சத்துக்கள் ஈஸியா கிடைக்கும். இதை வந்து நீங்க வந்து சேலட் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஸ்டிர் ஃப்ரை மாதிரி பண்ணியும் சாப்பிடலாம். ரொம்ப சுவையா இருக்கும். இந்த வெள்ளரிக்காய் கூட சில காய்கறிகளும் ஆட் பண்ணி நம்ம சாப்பிடும்போது நல்ல ஒரு சேலடாக இருக்கும். அதே மாதிரி இந்த வெள்ளரிக்காயை பயன்படுத்தி சூப் செஞ்சு சாப்பிடலாம். சூப் வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இதில் வந்து சில காய்கறிகள் எல்லாம் ஆட் பண்ணிட்டு சூப் வச்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை வெறுமனே வெள்ளரிக்காய் சூப் வச்சிங்கனாலும் அதுவும் நல்லா தான் இருக்கும். காரத்துக்கு இதுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க.
இது வந்து சீரான செயல்பாட்டை, செரிமான செயல்பாட்டை நம்மளுக்கு மேம்படுத்த உதவியா இருக்கு. இந்த வெள்ளரிக்காவை பயன்படுத்தி சாம்பார் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா கூட்டு மாதிரியும் செய்யலாம். அது மட்டும் இல்லாம வெள்ளரிக்காய் ஜூஸ் பண்ணலாம். வெள்ளரிக்காவை நல்லா வேக வச்சுட்டு இது கூட சிக்கனு, பிரெட்டு இந்த மாதிரி எல்லாம் வச்சு கூட சாப்பிடலாம். நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்க இதை எடுத்துக்கலாம். இந்த வெள்ளரிக்காவை சாப்பிடும்போது குறைஞ்ச அளவுல எடுத்துக்குங்க, ரொம்ப அதிகமான அளவு வேண்டாம். ரொம்ப அதிகமாக சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து காரத்தன்மை அதிகமாகி, அதாவது கசப்புத்தன்மை மாதிரி நம்ம உடல்ல அதிகமாகி வயிற்று பகுதியில தசைகளுக்கு வந்து சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். அதனால இதை சரியான அளவு உட்கொள்வது ரொம்ப நல்லது. இந்த வெள்ளரிக்காயில பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்கு. இதை பயன்படுத்தி நம்ம நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். பெரும்பாலான மக்களுக்கு இந்த வெள்ளரிக்காய் வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருந்தாலும் சில பேர் வந்து இதை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதாவது ரத்த சர்க்கரை அளவு வந்து குறையக்கூடியவர்களும் செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா கொஞ்சமா எடுத்துக்கொள்வது ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.